வணக்கம். அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி அவர்கள் உத்தரவின்படி இன்று மாவட்டத்தில் மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை காவல்துறையினர் சிறப்பு வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். போக்குவரத்து விதிகளை முறையே பின்பற்றாமல் வாகனம் இயக்கிய நபர்களின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனம் ஓட்டுதல் 542 வழக்குகள், சீட் பெல்ட் அணியாமல் நான்கு சக்கர வாகனம் ஓட்டுதல் 71 வழக்கு, அதிவேகமாகவும் அஜாக்கிரதையாகவும் வாகனம் இயக்குதல் 12 வழக்கு, மது அருந்திவிட்டு வாகனம் இயக்குதல் 8 வழக்கு, செல்போன் பேசிக்கொண்டு வாகனம் இயக்குதல் 39 வழக்கு, சரக்கு வாகனத்தில் ஆட்களை ஏற்றி செல்லுதல் 11 வழக்கு, போக்குவரத்து சிக்னலை மதிக்காமல் செல்லுதல் 5 வழக்கு, மற்ற போக்குவரத்து விதிமீறல் சிறு வழக்கு 158 வழக்கு. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.